பிரஜாபதி தக்ஷன் பிரம்மாவின் மகன். சிவபெருமான் மீது எப்போதும் அகந்தையுடன் இருந்தான். அவரது மகள் சதி தன்னுடைய சுயம்வரத்தில் சிவபெருமானை திருமணம் செய்தாள். இதனால் தக்ஷனின் மனதில் சிவபெருமான் மீது கடும் பகை உருவானது. ஒரு நாள் தக்ஷன் மிக பிரம்மாண்டமான யாகம் நடத்தினான். எல்லா தேவர்களையும் முனிவர்களையும் அழைத்தான். ஆனால் ஒரே ஒருவரை மட்டும் அழைக்கவில்லை, சிவபெருமான். சதி இதை கேட்டபோது மனம் உருகியது. அவள் சிவபெருமானிடம் அனுமதி கேட்டாள். சிவபெருமான் அமைதியாக, சதி, அவன் அகந்தையோடு செய்வதை கவனிக்க வேண்டாம் என்றார். ஆனால் சதி தனது கணவரின் பெருமையை வெளிப்படுத்த யாகத்துக்குச் சென்றாள். தக்ஷன் சதியை அவமதித்து பேசினான். நீ எப்படி சாமியாரான சிவனை திருமணம் செய்தாய்? சதியின் இதயம் சிதறினது. ஆனால் அவள் தியாகமாக யாகத்திற்கு நேரில் சென்றாள். சதி கண்ணீர் மல்க யோகாக்னியில் தன் உடலை தகித்துக் கொண்டாள். இவ்வாழ்வில் நான் பெற்ற உடலை விடுகிறேன். அடுத்த பிறவியில் சிவபெருமான் தகுந்த இடத்தில் பிறந்து அவருக்கு தகுந்த மனைவியாக இருப்பேன். சிவபெருமானுக்கு இந்த செய்தி வந்து அவர் ஆழ்ந்த துக்கத்தில் இருந்தார். கோபத்தில் அவர் தன் ஜடையிலிருந்து கூந்தலை பிடித்து தரையில் எறிந்தார். அந்த கூந்தலிலிருந்து வீரபத்திரர் பிறந்தார். பத்து தலைகள், இருபது கைகள், கோடி சூரியன் ஒளியுடன். வீரபத்திரர் யாக மண்டபத்தில் நுழைந்து ஹவிசுகள் சிதறின, அக்கினி பாய்ந்தது. தேவரும் முனிவரும் பயந்தனர். அவரது பராக்கிரமத்தில் சந்திரன், சூரியன், யமன், வருணன், இந்திரன் யாரும் எதிர்கொள்ள முடியவில்லை. தக்ஷனின் அகந்தையையும் பாவத்தையும் நினைத்து அவன் தலை துண்டிக்கப்பட்டது. தேவர்கள் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டனர். அன்பும் கருணையும் நிறைந்த சிவன் தக்ஷனை உயிரோடு மீட்டார். தலைக்கு ஆட்டுத் தலை வைத்தார். தக்ஷன் விழித்து சிவனின் பரமாத்ம தத்துவத்தை உணர்ந்தான். ஆழ்ந்த பக்தியுடன் மன்னிப்பு கேட்டான். சதியின் தியாகம், மனைவியின் பக்தி, சிவனின் கோபம், பக்தர்களுக்காக தெய்வீக நீதி, வீரபத்திரர் பிறப்பு, சிவனின் அசுர சம்ஹார சக்தி, தக்ஷன் மீட்பு, சிவனின் கருணை மற்றும் சமாதானம். வீரபத்திரர் சிவனின் அக்னிகோபத்தின் உருவம், பக்தர்களுக்காக பிறந்த பரம பாதுகாவலர். இப்படி அற்புதமான பக்தி மற்றும் வரலாறு கதைகளை ரசிப்பீங்களா? அப்படியானால் எங்க சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிக முக்கியம்.